கொடைக்கானல் ஊராட்சி ஒன்றிய குடியிருப்பு பகுதிகளை நோக்கி வந்த இருபதுக்கும் மேற்பட்ட யானைகளை அடர்ந்த வனத்துக்குள் அனுப்ப வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள வனச்சரணாலய கொடைக்கானல் வனப்பகுதிகளில் யானை, காட்டு மாடு, புலி, சிறுத்தை, செந்நாய், காட்டுப்பன்றி, நரி, குரங்கு, மான், கேளை ஆடு உள்ளிட்ட பல்வேறு பெரிய சிறிய வனவிலங்குகள் அதிகளவில் உள்ளது. கடந்த சில வருடங்களாகவே யானைகள், காட்டு மாடு, காட்டுப்பன்றி, குரங்கு போன்றவைகள் வனப்பகுதியை விட்டு விவசாய நிலப்பகுதியிலும் குடியிருப்பு பகுதிகளுக்கும் உணவு தேடி வருகின்றன. இந்த நிலையில் தற்போது கொடைக்கானல் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட வில்பட்டி ஊராட்சி புலியூர் கோம்பை பகுதியில் நேற்று குட்டிகளுடன் இருபதுக்கும் மேற்பட்ட யானைகள் விவசாய நிலப்பகுதி வழியாக வந்ததால் இப்பகுதி விவசாயிகள் அச்சமடைந்துள்ளனர். உடனடியாக வனத்துறைக்கு தகவல் அளித்ததன் பேரில் வனத்துறையினர் வந்து யானைகளை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். பொதுமக்கள் கூறும் பொழுது, தொடர்ந்து யானைகள் குடியிருப்பு பகுதிகள், விவசாய நிலப்பகுதிகளுக்கு வராமல் அடர்ந்த வனத்துக்குள் அனுப்ப வேண்டும். ஒருமுறை வந்துவிட்டால் தொடர்ந்து விவசாய பகுதிகளுக்கும் குடியிருப்பு பகுதிகளுக்கும் வர துவங்கும். இதன் காரணமாக பொதுமக்களுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படும் சூழ்நிலை உருவாக்கும். ஆகவே வனத்துறை தீவிர நடவடிக்கை எடுத்து யானைகளை கண்காணிக்க வேண்டும், அடர்ந்த வனப்பகுதிக்குள் அனுப்ப வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.